விழுப்புரத்தில் தமிழ்நாட்டின் முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் அவர்களின் பிறந்தநாள் தினத்தை முன்னிட்டு ஆயிரம் பேருக்கு நகராட்சி துப்புரவு பணியாளர்களுக்கு மற்றும் பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவி வழங்கப்பட்டது. முன்னாள் தமிழக முதலமைச்சர் டாக்டர் கலைஞர் அவர்களின் நூற்று இரண்டாம் ஆண்டு பிறந்த நாளை முன்னிட்டு விழுப்புரம் புதுவை சாலையில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் கிழக்கு நகர சார்பில் கிழக்கு நகர செயலாளர் வெற்றிவேல் அவர்களின் ஏற்பாட்டில் மத்திய மாவட்ட செயலாளர் சட்டமன்ற உறுப்பினருமான டாக்டர் ரா லக்ஷ்மணன் தலைமையில் தூய்மை பணியாளர்களுக்கு நலத்திட்ட உதவி வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் மாநில ஆதிதிராவிடர் இணை நலக்குழு செயலாளர் சே புஷ்பராஜ், மாவட்ட பொருளாளர் ஜனகராஜ், நகராட்சி நகர்மன்ற தலைவர் தமிழ்ச்செல்வி பிரபு, நகர செயலாளர்கள் சர்க்கரை வெற்றிவேல், நகர இளைஞரணி அமைப்பாளர் சே மணிகண்டன் மற்றும் நகரமன்ற உறுப்பினர்கள் நவநீதம் மணிகண்டன், கன்னிகா வெற்றிவேல், மத்திய மாவட்ட திமுக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.